ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் புது டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிக்கன் லாலிபப்பு சாப்பிட்ருப்பீங்க, மட்டன் லாலிபப் சாப்பிட்ருப்பீங்க, மிட்டாய் லாலிபப் சாப்பிட்ருப்பீங்க. நம்ம வந்து உருளைக்கிழங்குல லாலிபப் செய்ய போகிறோம். இப்போ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயமும் வெள்ளை பூண்டும் கிரேட் பண்ணி போட்டு நைஸாக கட் பண்ணி போட்டு வதக்கணும். ஸோ அது வதங்கிட்டே இருக்கும்போது இங்கிட்டு பக்கம் உருளைக்கிழங்கு ஊற அவிச்சு தோல்லாம் உரித்து ஸோ எடுத்துகிட்டு அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து நைஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நல்லா நைஸாக பிணைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்டு இந்த மெசம் வதக்குனதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். அது கூட வந்து நம்ம வந்து மசாலா போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், ஜீரக பவுட்ரு, மிளகு பவுட்ரு இதெல்லாம் போட்டு வதக்குறோம். இப்போ வந்து கொத்தமல்லி போடுறோம் அதில் வந்து. ஸோ உப்பும் போட்டு சேர்த்துருக்கோம், பூண்டு வந்து சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம். ஸோ சோம்பு சீரகமும் வந்து சேர்த்துருக்கோம் அதில். ஸோ எல்லாமே போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா. இது மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுட்டு ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இது வந்து ப்ரெட் பவுட்ரு, இது வந்து ஸ்டிக்கு, இது வந்து முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா இந்த ஸ்டிக்கில் வந்து லாலிபப் மாதிரி செய்ய போகிறோம். ஸ்டிக்கை வந்து இப்போ அது வந்து உருளைக்கிழங்கு எடுத்து ஸோ நம்ம அந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு ஸோ இந்த ஸ்டிக்கை வந்து நம்ம வந்து இந்த ஐஸ் குச்சி மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கடையில் விற்கும். ஸோ அதை வாங்கிட்டு வந்து இதில் வந்து இப்படி வந்து இதை சுற்றி வந்து இந்த ஐஸ் குச்சியில் முன் பக்கம் வந்து இது மாதிரி வந்து லாலிபப் மாதிரி வந்து நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கணும். நல்லா பிடிச்சி உருண்டை பிடிச்சி பிடிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம முட்டை முட்டை வந்து உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இதை வந்து நல்லா சுற்றி வந்து முட்டைகளை விட்டு எல்லா பக்கமும் வந்து இதை வந்து நல்லா முட்டை ஃபுல்லாக இதில் வந்து படுற மாதிரி பேஸ்ட் ஆகிற மாதிரி வந்து அதில் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கணும். நம்ம வந்து முட்டைகளை போட்டு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நம்ம முட்டைகளை போடுறோம். போட்டு எல்லா பக்கமும் முட்டை படுற மாதிரி நம்ம போட்டு அதில் முட்டையில் மிக்ஸ் பண்ணி சுற்றி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ப்ரெட் பவுடரில் போடுறோம். ப்ரெட் பவுடரில் போட்டு சுற்றி எடுக்கிறோம். ஸோ நீங்கள் ப்ரெட் பவுடர் இல்லைனாக்கா நீங்கள் ஒரு கடையில் ஒரு ப்ரெட் வாங்கிட்டு வந்து ஸோ அதை வந்து உடச்சி பிச்சு போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்குங்க. ஸோ இவ்வளவு தான். ரொம்ப சிம்பிளாக சிம்பிளாக ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இந்த லாலிபப் செய்யலாம், உருளைக்கிழங்கு லாலிபப்பு. ஸோ ரொம்ப சி சிம்பிளாக வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண முடியும். இது வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணல வந்து நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணல வந்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து லைட்டாகவே திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி ஸோ வேக வச்சு எடுக்கலாம். உடஞ்சிராமல் எடுக்கணும். அப்படி உங்களுக்கு ரொம்ப உடையுது அப்படின்னாக்கா நீங்கள் இது கூட வந்து கொஞ்சோண்டு மாவு பிணையும் போது கொஞ்சோண்டு வந்து நம்ம பக்கோடா செய்கிறது பஜ்ஜிலாம் செய்கிறது கடல மாவு இருக்குல்ல, அது கொஞ்சம் நீங்கள் சேர்த்து பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் கன்ஃப்ளவர் போட்டு சேர்த்து பிணைஞ்சிக்கிங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடையாமல் ஸோ அப்படியே வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடும் போதும் உடையாமல் அப்படியே இருக்கும். ஸோ இதை நான் இப்போ நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ நிறையா செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா ஃப்ரை பண்ண வந்து லைட்டாக வந்து ஆயில் ஊற்றி ரெண்டு பக்கம் நம்ம மீன் ஃப்ரை பண்ணுவோம்ல, ஸோ மீன் முட்டையெல்லாம் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அது மாதிரி வந்து லைட்டாக வந்து ஸோ நான் வந்து ஃப்ரை பண்ண வச்சு ஸோ ஃப்ரை பண்ண போகிறேன். இது பாருங்கள், இதான் வந்து ஃப்ரை பண்ணேன். ஃப்ரை பண்ண லைட்டாக ஆயில் வச்சுருக்கேன். ஸோ ஆயில் ஊற்றிட்டு சூடு பண்ணி நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். ஒரு சைடு பாதி தான், பாதி அளவுக்கு தான் ஆயில் அதில் இருக்குது இந்த லாலிபப்பு, உருளைக்கிழங்கு லாலிபப்புக்கு.
ஸோ இப்போ நான் வெந்துருச்சு. இப்போ நான் த்ரீ போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து செய்யலாம். வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம். இது வந்து புது டிஷ்ஷு. நம்ம சேனலில் இதான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து தெரியப்படுத்தணும். ஸோ அப்படின்றக்காக இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் போடுறதுக்காக இப்போ நம்ம செஞ்சு முடிச்சுட்டா வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இதுதான். இது கூட வந்து சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக சூப்பராக இருக்கும் மக்களை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அருமையான டிஷ்ஷு. ஸோ இது வந்து உருளைக்கிழங்கு லாலிபப்பு அது சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள். ஓகே மக்களே, வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகே மக்களே, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.